அதிமுகவில் செந்தில் பாலாஜி இருந்தபோது தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். மேலும் அவர் மேல் திமுக வழக்கும் தொடர்ந்தது. இந்த நிலையில் தற்போது திமுகவில் ஐக்கியமாகி அமைச்சரான செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு பிறகு ஜாமீனில் வெளிவந்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி வருகிறார். தற்போது அவர் தியாகியாக மாறிவிட்டாரா என கேள்வி மக்களிடையே எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போது ஜாமீனில் இருக்கும் செந்தில் பாலாஜி மீது மேலும் சில வழக்குகள் பதியப்பட உள்ளதாக தகவல்கள் வந்திருக்கிறது. இதுகுறித்து தீவிர ஆலோசனையில் இறங்கியிருக்கிறதாம் அமலாக்கத்துறை. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையில் adani விஷயம் பெரிய அளவில் வெடிக்கும் நிலை உருவாகியிருக்கிறது. தற்போது நடந்து வரும் குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் adani விஷயம் பேசி நாடாளுமன்றத்தை முடக்கி வருகிறார்கள். இதனால் காங்கிரஸ் மீது கடும் அப்செட்டில் இருக்கிறதாம் திமுக. அமெரிக்கா நியூயார்க் நகரத்தில் தமிழ்நாடு மின்சாரத்துறை மீது ஊழல் செய்திருப்பதாக வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதானியை சந்தித்தது குறித்து முதலமைச்சர் தற்போது வரை பதில் சொல்லவே இல்லை. இது தொடர்பாக திமுக கூட்டணி கட்சியினரும் வாயை திறக்கவில்லை. அந்த சர்ச்சையே இன்னும் ஓயாத நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது அடுத்த ஊழல் புகார் சர்ச்சை வெடித்து கிளம்பியிருக்கிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைக்கும் மின்சாரத்துறைக்கும் அமைச்சரானார் செந்தில் பாலாஜி. 2021 முதல் 2023 ஆண்டு வரை 28,300 டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய 7 வெவ்வேறு டெண்டர்களை வெளியிட்டது தமிழக அரசு. சுமார் 1068 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த டெண்டர்களில் 397 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஊழலுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் பொறுப்பு என்று பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது அறப்போர் இயக்கம். இதுகுறித்தும் அமலாக்கத்துறை விரைவில் வழக்கு பதிய இருக்கிறதா? இந்த நிலையில்தான் பண முறைகேடு புகாரில் சிறைக்கு சென்று ஜாமீனில் வெளியே வந்திருக்கும் செந்தில் பாலாஜி மீது அடுத்தடுத்து ஊழல் புகார்களை முன்வைத்து வருகிறது அரசியல் கட்சிகளும் தன்னார்வ அமைப்புகளும். தற்போது வெடித்திருக்கும் டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் முறைகேடு புகார் செந்தில் பாலாஜிக்கு ஷாக் கொடுக்காமல் விடாது. மேலும் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளபோது எவ்வாறு அமைச்சராக பொறுப்பேற்க முடியும் என சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் கைதாகி ஜாமீனில் உள்ள தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி அபே ஓகா கேள்வி எழுப்பியிருக்கிறார். இனி வரும் காலம் திமுக அரசுக்கு ஷாக் கொடுக்கும் விதமாகத்தான் அமையும். குறிப்பாக ஜாமீனில் வந்தவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது எதற்காக என்ற கேள்வியை தமிழக அரசுக்கு நோட்டீஸாக அனுப்ப இருக்கிறதாம் நீதிமன்றம். மேலும் 2026 ஆண்டு தேர்தலில் தமிழக அரசியலில் வெவ்வேறு மாற்றங்கள் நிகழும் என டெல்லி வட்டாரங்களும் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.